ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளித்தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த வார்த்தைகளினால் பலன் அடையும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களோடு சேர்ந்து கர்த்தரை துதிக்க ஆராதிக்க நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் 2வது அதிகாரம் 20வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்திற்கு போ. பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இஸ்ரவேல் தேசத்திற்கு போ. இஸ்ரவேல் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய சொந்த ஜனங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கானான் தேசம் இருக்கிறதான, ஆமென் ஸ்தோத்திரம், சுதந்திரிக்க வேண்டியதான ஒரு இடம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இஸ்ரவேல் தேசத்துக்கு நீ போ. ஏன்? உன் பிராணனை, பிள்ளையின் பிராணனை வாங்க தேடின அனைவரும் இறந்து போனார்கள் என்று ஆண்டவர் யோசேப்புக்கு சொப்பனத்திலே ஆண்டவர் சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. இந்த 12வது மாதம், இந்த வருஷத்தை முடிகிற இந்த நாட்கள் என் வாழ்க்கையில் எப்படி இருக்குமோ என்று ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருப்பீர்களானால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்கள் சத்துருக்கள் எல்லாம் அழிக்கப்படுகிற ஒரு மாதமா இந்த மாதத்தை நான் உங்களுக்கு மாற பண்ணுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிராணனை வாங்க தேடுகிறவன், உயிரை வாங்க தேடுகிறவன், அவமானப்படுத்த நினைக்கிறவன், நம்முடைய சூழ்நிலையில நம்மை கலங்கடிக்க நினைக்கிறவன், நம்முடைய குடும்பத்தை சிதைக்க நினைக்கிறவர்கள், ஓ ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையையும் ஊழியங்களையும் அமேன் சின்னாபின்னமாக மாற்ற நினைக்கிறவர்கள், கர்த்தர் அப்படிப்பட்ட சத்துருக்களுக்கு நடுவிலே உங்களுக்காக எனக்காக நம்முடைய பட்சத்தில் இருந்து அவர் யுத்தம் பண்ணுகிற தேவனாய் ஆண்டவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோசேப்புக்கு யாரும் இல்லை, மரியாளுக்கு யாரும் இல்லை, உதவியாய் இருப்பதற்கு ஒருவரும் இல்லை, இதை தெரியப்படுத்துவதற்கு ஒருவரும் இல்லை. எப்படி சத்துரு எழும்பி வருகிறான் என்பதை எச்சரித்து எகிப்துக்கு போகச் சொன்னாரோ, சத்துரு அழிக்கப்படுகிற காலம் மட்டும் அவனை அழித்து நிர்மூலமாக்கி தம்முடைய பிள்ளைகள் சுயாதீனமாய் மீண்டும் அந்த தேசத்தில் ஆமென் அல்லேலூயா சுதந்தரிக்கும்படி, சுயாதீனமாய் சுற்றி வரும்படிக்கு என் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக வல்லமையினால் அனுக்கிரகம் செய்தார். உங்களுக்கும் கர்த்தர் அதை செய்வார். உங்களை எதிர்க்கிற, உங்களை விரோதிக்கிற, உங்களுக்கு விரோதமாய் வர நினைக்கிற, உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற எல்லா வல்லமைகளும் எல்லா கிரியைகளும் இந்த மாதத்தில் அழிக்கப்படும்படி கர்த்தர் உங்களுக்கு செய்ய அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாதம் கர்த்தர் அதை செய்வார். இந்த வருஷ கடைசியில் கர்த்தர் அதை செய்வார். யாருக்கு பயந்தீர்களோ, எந்த காரியங்களுக்கு பயந்தீர்களோ, எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயந்து ஜீவிக்க நேர்ந்ததோ, பயந்த யாருடைய கைகளிலும் உங்களை ஒப்பு கொடுக்காமல், ஆமென், சத்துருக்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுக்க எம் தேவன் அவர் போதுமானவர். நிச்சயம் அதை செய்வார். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பூரண சமாதானமும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகளை தாங்கும்படி செய்து சத்துருக்கள் அழிக்கப்படுகிற ஒரு மாதமாய் கர்த்தர் இந்த மாதத்தை நீர் மாற பண்ணுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.